வணக்கம் உறவுகளே. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் இந்த மாத இறுதியில் அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார். எத்தனை நாட்கள் என்றும் குறிப்பிடவில்லை. ஆகஸ்ட் இருபதாம் தேதி அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டிருந்த நிலையில் குடும்பத்துடன் செல்வதாகவும் மிக முக்கியமான தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டி ஆர் ராஜா அவர்களும் இதில் அமெரிக்கா பயணத்தில் மேற்கொள்கிறார். ஆனால் இதில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது கோபாலபுர குடும்பத்திலிருந்து தனிப்பட்ட ஒரு மிக முக்கியமான நபர் அமெரிக்கா செல்கிறார். அதுதான் சபரீசன் அவர்கள். ஸ்டாலின் அவர்களது முதுகெலும்பாக சபரீசன் அவர்கள் இருக்கிறார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கலைஞர் அவர்கள் இறப்பிற்கு பிறகு மூன்று ஆண்டுகளில் ஆட்சியை பிடிக்கும் அளவிற்கு ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டாரா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அவருக்கு பின்னால் நிழல் உலக முதல்வராக தற்பொழுது இருக்கக்கூடிய சபரீசன் அவர்களால் தான் அது சாத்தியமானது. எங்கு எப்படி பேச வேண்டும், எங்கு கூட்டினால் கூடாரங்கள் அமைக்க வேண்டும், கூட்டணி கட்சிகள் எவ்வளவு தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்ற அனைத்தையும் சபரீசன் அவர்கள்தான் செய்திருந்தார். கடந்த ஜனவரி மாதம்தான் ஸ்பெயின் நாட்டிற்கு பத்து நாட்கள் முதலீடுகளை ஈட்டுவதற்காக சென்றிருந்தார். அதற்கு முன்பாக ஜப்பான், சிங்கப்பூர் போன்ற நாட்டிற்கும் முதலீடுகளை ஈட்டுவதற்காக சென்ற ஸ்டாலின் அவர்கள் இந்த முறையும் மூன்றாவது முறையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் செல்கிறார் என்றால் அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் கருப்பு பணங்கள் வெள்ளை பணமாக மாற்றுவதற்காகத்தானே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஏற்கனவே துபாயில் ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்தில் முதலீடுகளை ஈட்டியுள்ளார் என்றும் கூறியிருந்தார். ஆனால் மூன்று ஆண்டுகள் முடிய போகிறது. இன்று வரை துபாயிலிருந்து புதிய நிறுவனங்கள் எதுவும் தமிழகத்தில் நிறுவவில்லை. இதேபோல்தான் தற்பொழுது ஸ்பெயினுக்கும் சென்றார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் ஸ்பெயின் நாட்டிலிருந்து தமிழகத்தில் இதுவரை எந்த ஒரு புதிய நிறுவனங்களும் தொடங்கவில்லை. அமெரிக்காவில் ஸ்டாலின் அவர்கள் செல்வதற்கு மிக முக்கியமான காரணமே கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கும் சபரீசன் அவர்களுக்கு புதிய நிறுவனங்களை அமெரிக்காவில் தொடங்குவதற்கான ஏற்பாடுகளை சரி செய்வதற்கும் ஸ்டாலின் அவர்கள் இந்த பயணத்தை மேற்கொள்கிறார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அமெரிக்கா பயணம் என்பது ஆயிரம் கோடி மிக முக்கியமான கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்காகத்தானே தவிர மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை என்று அண்ணாமலை அவர்கள் பகிரங்க பேட்டி ஒன்றையும் அளித்திருக்கிறார். இதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊழல் அமெரிக்கா வரை செல்லுமா? இதனை மக்கள் மனதில் வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் ஆட்சி மாற்றத்தை எதிர்கொள்வார்களா என்பதை பார்க்க வேண்டும்.